sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வைகாசி மாதம் பதினான்காம் நாள், சதுர்த்தி திதி மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. பூராடம் நட்சத்திரம் காலை பத்து மணி பதிமூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில் விஷயங்களில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், உயர்வுகளை அடையக்கூடிய அமைப்பும், ஒரு நிலையில் ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ உயரிய நல்ல நாளாகவோ இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் நிற்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அசுப செலவுகள்னு சொல்கிறோம் இல்லையா, விரயங்கள், அசுபங்கள், வீண் செலவுகள். தேவையில்லாமல் இதை பண்ணிக்கிட்டே இருக்கேன், எப்போ இது நிற்கும்னே தெரில. ஒரு வாடகையை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு நிலையில் ஒருத்தருக்கு உதவியை செய்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டேன், அதுக்காகவே இதை செஞ்சுக்கிட்டே ஆக வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான அசுப செலவுகள், மருத்துவமனை செலவுகள், அப்பாவோ அம்மாவோ வேண்டப்பட்டவங்களோ அப்படியே மருத்துவமனையில் இருக்கிறாங்க, இது நீடிச்சுக்கிட்டே போகுது, எப்போ அவங்கள மருத்துவ சிகிச்சைக்கு முய இந்த அமைப்புகளில் வெளியே கொண்டு வர முடியும்னு தெரியல. இந்த மாதிரியான அசுப செலவுகள் அத்தனையும் நிற்கக்கூடிய ஒரு நிலையில கையில் பணம் தங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். விரைய செலவுகள் நிற்பது போலவே வருமானங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய தன்மைகளும் இன்றைக்கு உண்டு. பயணங்களின் மூலமான நன்மைகள், நல்ல அறிமுகங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் போவதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அங்கே அறிமுகம் ஆகக்கூடிய ஒருவரின் மூலமாக வேலை, தொழில், வாழ்க்கை போன்றவைகள் அப்படியே மாறக்கூடிய அமைப்பு. சில நேரங்களில் தூர இடங்களில் செட்டில் ஆகலாம் என்கின்ற ஒரு விதமான நல்ல நம்பிக்கைகள் ஏற்படக்கூடிய யோக நாளாகவே இந்த நாளை மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே சொல்ல முடியும். பெண்களுக்கு கூட இன்றைக்கு தைரியம் வரக்கூடிய சில முடிவுகளை நீங்கள் நல்ல விதமாக எடுக்கக்கூடிய அருமையான நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்லதுகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறதும், ராசிநாதன் வலுவாக இருக்கிறதும், ஐந்தாம் இடத்துக்கு மிகப்பெரிய சுப தொடர்புகள் கிடைச்சிருக்கிறதும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்கும், வெளியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நம்மளை எதிரிகளாக நினைத்தவர்களோட நம்மளை தோற்கடிக்க முடியாது, நம்மளை ஜெயிக்க முடியாது என்பது போன்ற சில பல ஞானோதயங்கள் எதிரிகளுக்கு ஏற்பட்டு அவர்கள் நம்ம வழியிலிருந்து விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் தம்பி உறவுகள், அண்ணன் அக்காள் உறவுகள் சரியாக இல்லை என்பது போன்ற அமைப்புகளில் இருந்தவங்க கூட, அண்ணனை குறை சொல்லிக்கொண்டு அக்காவை குறை சொல்லிக்கொண்டு இருந்தவர்களுக்கு கூட இன்றைக்கு அவர்கள் தரக்கூடிய ஒரு திருப்தியான அமைப்புகள். என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணா அக்கா சரியான பதில் சொல்லிட்டாங்க, சரியான பாதைக்கு திரும்பி வந்துட்டாங்க, நமக்கு நல்லது செய்யக்கூடிய மனோபாவத்திற்கு வந்து விட்டார்கள் என்பது போன்ற மூத்தவர்களின் மேல ஒரு திருப்திகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இன்றைக்கு செல்வ செழிப்புகள் சிறப்புகள் வரக்கூடிய நாளாக வேலை தொழில் அமைப்புகள், வேலை போயிட்டா கூட சொந்த தொழில் பண்ணி பழச்சிக்கலாம், இந்த வேலை போயிட்டா கூட இதை விட நல்ல வேலை கிடைக்கும், தூரத்தில் வேலை கிடைக்கும், குறிப்பாக வடக்கு திசை லாபங்கள் எல்லாமே உண்டு என்பது போன்ற நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளாக, இளைஞர்களுடைய திருநாளாக அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நாம் பழமொழிகளை சொல்றதே இல்லை. ஏன்னா பழமொழிகள் எல்லாமே பொதுவானவை. தமிழில் எதுகை மோனைக்கு பஞ்சமே கிடையாது. எல்லா இடத்துலையும் கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்றவாங்க. இந்த கெட்ட கிட்டுன்றதுக்காகவே சொல்லக்கூடிய ஒரு பழமொழிகள் அவைகள். அதை போலவே பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்றாலும் கூட பத்தாம் இடம் உங்களுக்கு குருவின் வீடு. குரு இன்றைக்கு நல்ல இடத்துல இருக்கிறார், குரு இன்றைக்கு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார்னு எல்லா சுப தொடர்புகளும் ஏற்படுவதனால் கடந்த காலங்களில் நஷ்டமாக இருந்த வியாபாரத்தன்மைகள், விவசாய தன்மைகள், எந்த துறையில் இருந்தீங்களோ அந்த துறையில் இதுவரைக்கும் இருந்து வந்த சறுக்கல்கள் கீழே கீழே இறங்கிக்கிட்டே இருக்கிறாங்கன்ற மாதிரியான சறுக்கல்கள் எல்லாம் எப்படியே மேலே வரக்கூடிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில்களை செஞ்சுக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்கள் இனிமே நல்லா இருப்பீங்க. ஒரு டிரைவராக இருக்கிறேன், ஒரு ட்ரெயின் ரயில்வே துறையில் வேலை செய்கிறேன், ஒரு இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய துறைகளில் இருக்கிறேன், ஆட்டோ ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன், பைக் டாக்ஸி மாதிரியான சில விஷயங்களை செய்கிறேன், ஒரு சக்கரம் வைத்திருக்கின்ற வாகனத்தின் மூலமாக என்னுடைய பிழைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பது மாதிரியான உணவு டெலிவரி செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றிலிருந்து நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் மிதுனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு அமர்ந்து தந்தையை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தூரத்தில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கக்கூடிய கடகராசிக்கார குழந்தைகளுக்கு இன்றைக்கு தாய்நாட்டில் வந்து அப்பா அம்மா என்ன செய்கிறாங்களோ, வயசாகி போச்சே, இப்படி ஆகி போச்சே, அப்படி ஆகி போச்சே, இவ்வளோ வயசாக இருக்கே, நம்ம இப்படி தனியாக இருக்கிறோமே, அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லையே, வீடு இப்படி கிடக்குதே, வாசல் இப்படி கிடக்குதே, நிலம் இப்படி கிடக்குதே, நம்ம இப்படி வந்தது சரிதானா, திரும்பியும் போக முடியாத போல இருக்கே, இப்படி தலை சுத்தம். நான் இப்போ Raasi Palan சொல்லும் போதே உங்களுக்கு தலை சுத்துது. அப்போ நினச்சிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படி தலை சுத்தம்? இந்த மாதிரியான ஒரு தலை சுத்துகின்ற விஷயங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனாலும் பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் கிரக அமைப்புல நடக்கிறதுனால அப்பா அம்மாவை பற்றி, குறிப்பாக அப்பாவை பற்றி, அவருடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்கின்ற நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு தைரியமான நல்ல சுப தகவல்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் தூரத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இளையவர்களால் சில பல சோதனைகள் இருந்து தான் தீரும். இவர் என்னைக்கு நம்மக்கிட்ட பேச்சை கேட்க போறாரு, தோளுக்கு மிஞ்சிட்டாரு, அவர் தான் அப்பா மாதிரியும் நம்ம தான் புள்ள மாதிரியும் நடந்துக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான தலைகீழ் மாற்றம் பெரியவங்களுக்கு ஏற்படும். ஆனாலும் பிள்ளைகள் நம்மை கைவிட்டு விடாது. என்னதான் இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதிரி அமைந்திருக்கின்றன என்பது போன்ற மனதை நீங்களே கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் ஒரு நிலையில உங்களுக்கே சமாதானங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்று.
சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கின்ற பேராசைகள் எதுவும் வர தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்கள் இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருங்க. ட்ரேடிங்னு சொல்லப்படக்கூடிய அன்றைய அமைப்பிலேயே இன்றைக்கே பணம் போட்டு இன்றைக்கே சம்பாதிக்கிறது, நாளைக்கே சம்பாதிக்கிறது போன்ற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸ்னஸ் எதுவுமே இப்போதைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு கை கொடுக்காது. முதல்ல ஒரு ஐநூறு லாபம் வர்ற மாதிரி இருக்கும், ஐயாயிரம் லாபம் வர்ற மாதிரி இருக்கும், ஐம்பதனாயிரம் நம்பி போட்டிங்கன்னா வரும், அஞ்சு லட்சம் போட்டிங்கன்னா போயிடும். இந்த மாதிரியான பெருக பெருக சிறிய அமைப்புள்ள லாபம் வந்து பெரிய அமைப்புள்ள டக்குன்னு மொத்தமாக போய்விடுகின்ற அனுபவம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். ஆகவே பேராசைப்படக்கூடிய அமைப்புகள் எதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சமூக ஊடகங்கள்ல இன்றைக்கு ஆசை வார்த்தை காட்டக்கூடிய விளம்பரங்கள்லாம் வரும். சில பல அமைப்புகளில் தொலைபேசியில் வரக்கூடிய ஒரு பேச்சுக்களை கூட இன்றைக்கு நம்ப தேவையில்லாத ஒரு நாளாகவும் இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த லிங்க் அமுக்க, அந்த லிங்க் அமுக்குங்க, ஓடிபியை சொல்லுங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை இந்த காதிலேயே வாங்கி கொள்ள தேவையில்லாத மனசை வந்து ஸ்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய நாளாகவே இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சில வயதானவர்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் காலையில் கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி இருந்தாலும் கூட மத்தியானத்திற்கு பிறகு சுய வைத்தியம் மூலமாகவோ மருத்துவ சிகிச்சையின் மூலமாகவோ உடம்பு நல்லாகி விடுகின்ற நல்ல நாள் தான் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி மூலமான நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். கணவருடைய ஆரோக்கியம், வேலை போன்றவைகளை பற்றி கவலைப்பட்டிருந்தவர்களுக்கு அதற்கான தீர்வுகள், நிவாரணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. கணவருக்கு இப்போ போன வாரம் வேலை போயிடுச்சு, போன மாதம் வேலை போயிடுச்சு, என்ன பண்ணுறார் தெரியலையே அப்படின்னு பார்த்தா திடீர்னு ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னு வந்து நிற்கிறாரு, நம்மால் ரொம்ப அதிர்ஷ்டக்காரன் தாயா அப்படின்ற மாதிரியான மனைவிகள் தன்னுடைய கணவரை பற்றி உள்ளுக்குள்ளேயே சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இதை போலவே ஆண்களுக்கும் பலன் சொல்லிடலாம். தன்னுடைய மனைவியை பற்றி ஒரு நிலையில் அப்படியே இவங்க இப்படி கஷ்டப்படுறாங்க, அப்படி கஷ்டப்படுறாங்க, வேலைக்கும் போகிறாங்க, வீட்டிலையும் செய்கிறாங்க, பிள்ளைங்களையும் பார்த்துக்கிறாங்க, நம்மளால் கொஞ்சம் கூட அவங்களுக்கு உதவிகள் செய்ய முடியல. அந்த காலம் மாதிரி இல்லைங்க. இப்போ பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில் ஆணை விட பெண்கள் தான் இப்போ ரெட்டிப்பு வேலைகள் செய்கிறாங்க என்பது தான் உண்மை. இன்னும் சமையலறை பொறுப்பு பெண்களிடம்தான் இருக்கிறது. ஆண்கள் வந்து காய்கறி கத்திரிக்காய் நறுக்கி கொடுக்கறதில்ல, காப்பி போடுறதில்ல. நம்ம நேராக ஷூவை கழட்டினோமா பெட்ரூமுக்கு போனோமான்னு இருக்கும்போது மனைவி தான் வேலைக்கு போய் மனைவி தான் காப்பி போட்டு மனைவி தான் கணவனுக்கு கொண்டு வரக்கூடிய சூழல்கள்லாம் இப்போ இருக்கு இல்லையா? இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு மாறக்கூடிய அமைப்பு. மனைவியின் மாண்பையும் மாதி மதிக்கக்கூடிய அளவிற்கு கணவனுடைய மன அப்படியே அமைப்புகள் ஒற்றுமைகள் எல்லாமே வரக்கூடிய சில பல கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய ஒரு ஆரம்பம் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கின்ற அந்த பழமொழி அப்படியே பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு அறுபது வயசு தாண்டினவங்களுக்கு கூட இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோ, இது வந்துருமோ அது வந்துருமோ, அந்த நிலைமை அன்னைக்கு ஒருத்தர் பார்த்தோமே அவருக்கு மாதிரி கஷ்டம் இப்படி வந்துருமோ, இந்த மாதிரியான மனக்குழப்பங்கள்லாம் ஒரு ரெண்டு மூணு நாளாக இருந்திருக்கும். அது எல்லாமே அப்படியே தீர்ந்து ஒன்றும் நமக்கு வராது, நம்ம ஆரோக்கியமாக நல்லா இருப்போம், அப்படிலாம் ஒன்றும் பெரிய வியாதிகள் எதுவும் நம்ம பக்கத்திலேயே வந்துடாது என்பது மாதிரியான மனோதிடம் வரக்கூடிய ஒரு நிலைமையில அது உண்மையினே தெரியக்கூடிய பரிசோதனை முடிவுல கூட எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்துருச்சுங்க, டாக்டர்கிட்ட சொன்னேன், டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாரு, டெஸ்ட்டில் பார்த்தா அப்பா நல்ல வேளை எல்லாமே நெகட்டிவ்னு வந்துருச்சு. இந்த மாதிரியான ஒரு உடல்நல கோளாறுகள் வந்துவிடுமோ என்கின்ற பயத்தில் இருப்பவர்களுக்கு கூட எதுவும் வராது, நீங்கள் நல்லாவே ஆரோக்கியமாகவே நல்லா இருப்பீங்க, இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு உங்கள் உடல் நிலைமை நல்லாவே இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக, ஆரோக்கிய திருநாளாக இந்த நாள் அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் நடக்கும். இது வரைக்கும் பணத்தை இங்கே சம்பாதிக்க முடியல, அங்கே சம்பாதிக்க முடியல, ஏற்கனவே சம்பாரிச்சதை கூட தேவையில்லாமல் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் மனமுதிர்ச்சி இல்லாமல் செலவாகி போச்சு. இதை அந்த அந்த ஒரு மூணு நாலு வருஷத்தில் சம்பாரிச்சதை சேர்த்து வச்சிருந்தாலே இப்போ கஷ்டப்பட வேண்டாம். இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு பரம்பொருள் இன்னொரு வாய்ப்பு சம்பாதிப்பதற்கு கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாத்தினருக்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இன்றைக்கு. நண்பர்கள் உதவுவார்கள், சுற்றத்தினர் உதவுவார்கள், ஆணுக்கு பெண்ணுடைய உதவியும் பெண்ணுக்கு ஆணுடைய உதவியும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மனமாற்றங்கள் இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. அதிலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்நிய மத இன மொழி பேசுகின்ற வேற்று மதத்தை சார்ந்த, வேற்று மொழியை சேர்ந்த, வேற்று நாட்டை வேற்று மாநிலத்தை சார்ந்த உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நண்பர் மூலமாகவோ அல்லது புதிதாக அறிமுகமான, இப்போதாங்க பழகின அவரே இப்படி செஞ்சிட்டாரே, ஒரு பத்து வருஷமாக பழகினவர் கூட எனக்கு சந்தர்ப்பத்தில் உதவி கொடுக்கல, இவர் ஒரு ஆறு மாசமாக தான் தெரியும், ரெண்டு மாசமாக தான் தெரியும், அதுக்குள்ளே கொஞ்சம் திக்கஸ்ட நண்பராக மாறிட்டார், வலிய வந்து உதவி செஞ்சாரே அப்படின்ற மாதிரி ஒருத்தரை பற்றிய உயர்வு நம்பிக்கைகள், உயர்வு எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த பலன் இன்னும் ஒரு வாரத்திற்கு நீடிக்கக்கூடிய தன்மைகள், இன்றிலிருந்து ஒரு வார காலத்திற்குள் இந்த பலன் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமையும். சிலருக்கு பையன் குழந்தைகளை தூர இடங்களில் அனுப்புறதுக்கு தயக்கங்கள் இருக்கும். ஒரு பருவ வயது குழந்தைகளாக இருக்குது, கல்யாணம் பண்ண வேண்டிய நேரத்தில் போய் வெளிநாடு வாய்ப்பு வருதுன்னு சொல்லுது, எப்படி அனுப்புறது, கல்யாணத்தை பண்ணிட்டு போப்பா, அம்மா நீ கல்யாணத்தை பண்ணிட்டு என்னுடைய பொறுப்பு ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் நீ போமானா சொல்கிறதையும் கேட்க மாட்டேன்றாங்க. தனியாக அனுப்புனா அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துலன்ற மாதிரி பயம் இருந்தவர்களுக்கெல்லாம் பிள்ளைகளின் மீது நம்பிக்கை வந்து அவர்களுடைய பிரிவு சுப பிரிவாகவே இருக்கும் என்கின்ற மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அம்மாவை பற்றின கவலைகள் தீரக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. நான்காம் இடத்துல இன்றைக்கு ராகு இருப்பது, ஒரு நிலையில யோகாதிபதியோடு சேர்ந்திருப்பது, குருவும் இன்றைக்கு வலிமையான ஒரு அமைப்பில் கேதுவை பார்ப்பது போன்றவைகள் ராகு கேதுக்களுடைய விஷத்தன்மையை நீக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஆகவே சர்ப்ப கிரகங்களால் இன்றைக்கு எதுவும் சோதனைகள் வராத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்கு.
தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கும். தாயை பற்றிய கவலைகள் தீரும். வெகு தூரத்தில் அம்மாவை பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கு அம்மா பக்கத்தில் இருக்கிற மாதிரியான அமைப்பு, அல்லது அம்மாவை இருக்கிற இடத்துக்கு வர சொல்லி நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், பாஸ்போர்ட் விசா போன்றவைகள் கூட எடுத்து வச்சாச்சு, ஆனால் அம்மா வரமாட்டேன்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் பெரியவங்களான அம்மா அப்பாவுக்கு மனமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சூழல். குழந்தைகள் பிரிந்தவர்கள் போன்றவர்கள் சேருகின்ற நல்ல அமைப்பு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார குடும்பங்களில் சந்தோஷம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கருப்பு நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பைக்கு, காரு, டயர் போன்றவைகள், வாகன உற்பத்தி, வாகன விற்பனை போன்றவைகளை செய்யக்கூடியவர்கள், பழைய விஷயங்களை சேல்ஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு பழைய கார் விற்கிறேன், பழைய பைக்கு விற்கிறேன், ஒரு பழசை வாங்கி புதுசாகி விற்கிறேன், இந்த மாதிரியான பழைய பொருட்களை விற்கக்கூடியவர்களுக்கு அனைவருக்குமே நல்ல மேன்மைகள், லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாள். தன்னம்பிக்கை வரும், எதையும் சாதிக்க முடியும்ன்ற வரும். கடன் தொல்லை விலகும், ஆரோக்கிய குறைவு விலகும், போட்டி விலகும், நோய் விலகும், எல்லாம் விலகும். தேவையில்லாததெல்லாம் புதியவைகள் எல்லாம் உள்ளே வரும். இது வரைக்கும் போன இடத்துல போன இதுலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமாகவே அந்த சொந்த தொழில் வாழ்க்கை அமைப்புகளில் தோற்று போனவர்கள், ஒரு முதல் திருமணம் தோல்வி பெற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு வேலை போயிடுச்சு இன்னொரு வேலை கிடைக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, இந்த தொழிலை மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, தொழிலில் தொடர்ந்து அடிபட்டு நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கு எல்லாமே அந்த பழையவை அத்தனையும் கழிந்து புதியவைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வழக்குகளில் சாதகமான சுமூக தீர்ப்புகள், தீர்வுகள் கிடைக்கும். ஒரு குடும்ப நல கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறவங்க கூட நம்ம ரெண்டு பேரும் ஏதோ ஒரு இடத்துல சமாதானமாக போயிட்டோம்னா ஒரு நல்ல தீர்ப்பு, நல்ல தீர்வுகள் கிடைச்சிரும்ன்ற மாதிரியான மனமாற்றங்களின் மூலமாக ஒத்து போகக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளையவர்களுக்கு இப்போது புதிய நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு, புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இன்றைக்கிலிருந்து ஒரு ஒரு வாரத்திற்குள்ள கிடைக்கக்கூடிய அறிமுகத்தின் மூலமாக வாழ்க்கை அப்படியே திசை மாறக்கூடிய அமைப்பு, ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு என அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்கால நன்மைகள் என்னவாக இருக்குமோ அதை அப்படியே இயற்கை பரம்பொருள் தரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு தன வீட்டில் ராகு இருந்து பண விஷயத்தில் தடைகள் ஏற்படக்கூடிய நாள் இன்னைக்கு. இன்னைக்கு ஒருத்தர் போய் பார்க்கணும்னு நினைச்சாலும் முடியாது. காலையில் எந்திரிக்கிறதே கொஞ்சம் சோம்பலாகவே இருக்கும். ஏழு மணிக்கு எந்திரிக்கணும்னா நமக்கு பதினோரு மணிக்கு தான் வீட்டை விட்டே வர்றதுக்கான ஒரு மனசெல்லாம் வரும். போய் பார்த்து என்ன ஆக போகிறது, போன வாரம் தோல்வி, இந்த வாரம் தோல்வி, அடுத்த வாரம் எப்படி இருக்கும் தெரியல, இந்த மாதிரியே ஒரு மாதிரியான மனக்கலக்க சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. பணம் இல்லைன்னா சமூகம் நம்மை மதிக்காது. சமூகம் என்னங்க, வீட்டிலேயே மரியாதை இல்லையே.
இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். கணவன் மனைவிக்கு மரியாதை இல்லாத சூழல், அப்பா அம்மாக்குள்ளேயே ஒரு மரியாதை இல்லாத சூழல். இன்றைக்கு பணம் என்கின்ற அந்த மூன்று எழுத்து ஒரு செவ்வக காகிதம் தான் நம்முடைய அத்தனையும் ஆளுகிறது என்கின்ற ரியல் ஃபேக்ட் என்னவோ அதில் மனசு அப்படியே போகக்கூடிய, ஓஹோ இப்படித்தானோ, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ உலகத்தை, இந்த மாதிரியான சில கழிவிறக்கமான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனாலும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பிறகு சில சில பல உற்சாக அமைப்புகள் கண்டிப்பாக இருட்டுகின்ற நேரத்தில் இன்றைக்கு ஒரு உற்சாகமான ஒரு முடிவுகள் வரக்கூடிய சூழல். இதை செஞ்சிருக்கக்கூடாது, அதை செஞ்சிருக்கக்கூடாது மாதிரியான சில விஷயங்கள் வரும் இன்றைக்கு. குறிப்பாக இன்றைக்கி ராசி பலனில் சொல்லணும்னா கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது மனக்கட்டுப்பாடு ரொம்ப அவசியமாக தேவை. சக்தியை விரயம் பண்ணாதீங்க. தேவையற்ற பழக்க வழக்கங்களை தயவு செய்து கற்றுக்கொள்ளாதீர்கள். அதை போலவே அந்த காதல் என்கின்ற அமைப்பு இப்போது இந்த வருடம் முழுவதுமே இளைஞர்களுக்கு கை கொடுக்காது. இது மாதிரி தேவையற்ற விஷயங்களை சில நாட்களுக்காவது தள்ளி வைக்க வேண்டிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்று. மீனராசிக்காரர்களுக்கு எண்ணங்கள் கொஞ்சம் இடக்க மடக்கா வரக்கூடிய நாள் இன்னைக்கு. வானத்தை வில்லா கவுத்தரலாம், அதை இப்படி பண்ணிடலாம், இதை அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெறும் வாயில பந்தல் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசியிலே இருக்கக்கூடிய ராகு வந்து இன்றைக்கு ஒரு நிலையில யோகாதிபதிகளை பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது ஒரு நிலையில தகுதிக்கு மீறின எண்ணங்கள், அளவுக்கு மீறின ஆசைகள் போன்றவைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் ஏற்கனவே சூடுபட்ட பூனைகளாக கடந்த ரெண்டரை வருஷமாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எண்ணங்களோடு நிறுத்தி கொள்ளலாம். இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் செலவாகும், பேர் கெட்டு போகும் என்கின்ற மாதிரி அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு மனதிற்குள் வரக்கூடிய எண்ணங்களை அடக்கி வைக்கக்கூடிய சூழல் மதியம் மூன்று மணிக்கு மேலே நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு நட்புகளில் விரிசல்கள் வரும். என்ன இருந்தாலும் இவரை நான் வந்து ஃப்ரெண்டாக, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகும்போது நிறைய நிறைய விஷயங்களை இவருக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்குறேன். ஆனால் நான் கஷ்டப்படுற இந்த நேரத்தில் இவர் நட்புக்கு உதாரணமாக இருந்திருக்கணும். இவர் வந்து ஒன் வே டிராபிக் மாதிரி நான் தான் அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரே தவிர இவர் எனக்கு திருப்பி செய்ய மாட்டேன்றாரே, இது என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சொல்ல முடியும். ஆகவே மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற ஒரு யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் ஒரு மிகப்பெரிய நீண்ட விளக்கத்தை தரக்கூடிய கேள்வியை ஒரு எட்டு வார்த்தையில கேட்டார். ஐயா, நவ கிரகங்களுடைய குணங்கள் என்னென்ன, அவங்கள யார் யார் என்னென்ன செய்வாங்க? இது இவ்வளோ பெரிய கேள்வி, ஜோசியத்தையே ஒரு நாலு நிமிஷத்தில் விளக்குங்கன்னு சொல்றார். உண்மையில நவ கிரகங்களுக்கு தனித்தனியான குணங்கள் இருக்கின்றன. இந்த ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் தனித்தன்மையானவை, ரெண்டு வேற வேற. இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சாயா கிரகங்கள் எந்த வீட்டில் யாரோட இருக்குதோ அதோடைய குணங்களை பிரதிபலிச்சிரும். ஆனால் சூரியன் முதல் சனி வரையிலான ஏழு கிரகங்களுக்கு தனித்தனியான குணங்கள் இருக்கின்றன. சூரியன் அரசன், ஆளுமை செய்கிறதுக்கே விரும்பக்கூடியவன், அப்பாவாக இருக்கக்கூடியவன், அவனுடைய குணங்கள் எப்போவுமே கட்டளை இடுகிறதாக இருக்கும். சந்திரன் அம்மா, சந்திரனுக்கு வந்து எப்போவுமே தாய்மை பண்பு அதிகம். அம்மா கிட்ட கேட்டால் தட்டாமல் கொடுத்துருவார்ல, அம்மா ஒரு தியாகி இல்லையா? அப்போ தியாகத்தன்மைகள், நமக்கு சோறு இல்லைன்னா கூட அவளுக்கு சோறு இல்லை என்றால் கூட நமக்கு கொடுத்துட்டு தாய் பட்டினி கிடப்பாள் இல்லையா? அது போன்ற ஒரு தாய்மை, தியாகம், இரக்கம் போன்ற குணங்களை கொண்டவராக சந்திரன் இருப்பார். செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீரம், விவேகம், துடுக்குத்தனம், கை நீட்டி அடித்தல் போன்ற ஒரு குருட்டு தைரியம்னு சொல்லப்படக்கூடிய முரட்டுத்தனம், விவேகமற்ற விவேகம், வீரம் போன்றவைகள் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஒரு தைரிய கிரகமாக இருக்கும். புதனை பார்த்தீங்கன்னா கோழையாக இருந்தாலும் அறிவாளியாக இருப்பார். உண்மையிலே நல்லவன் என்றைக்குமே கோழையாக இருப்பான். அறிவாளி என்றைக்குமே ஆயுதத்தை தூக்க மாட்டான் இல்லையா? ஆயுதத்தை தூக்குபவன் வீரன், அறிவை கத்தியை தூக்குபவன் வீரன்னா புத்தியை தூக்குபவன் புதனாக இருப்பான். அப்போ புதன் வந்து ஒரு அறிவு கிரகம். கம்ப்யூட்டர் கணக்கு வழக்கு இன்னைக்கு உலகை ஆளுகின்ற ஒரு சின்ன பெரிய சிப்பு, இந்த கம்ப்யூட்டர் சிப்பு எல்லாத்துக்குமே இன்னைக்கு கையில் நம்ம வச்சிருக்கிறோமே செல்போன், நீங்களும் நானும் இப்போது பார்த்து கொண்டிருக்கோமே இந்த தொலைக்காட்சி கூட புதனின் சம்பந்தப்பட்ட ஒன்றுதான். ஆகவே அனைத்து நுண்ணிய நூதன கருவிகளுக்கும் காரணமானவர், அந்த அறிவுக்கு காரணமாக புத்திசாலித்தனமாக சிந்திக்கக்கூடியவர் இந்த புதனாக இருப்பார். குரு என்பவர் ஒரு நல்லவராக இருப்பார். பணம் பணம் போன்ற அமைப்புல நல்ல வழிகளில், நேர்மையான வழிகளில் தன்னுடைய குணங்களை கொண்டிருப்பார். ஒரு குரு என்கின்ற அமைப்பிற்கேற்ப தன்னுடைய வித்தையை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறவராக இருப்பார். கள்ளம் கபடம் இல்லை அல்லாதவராக இருப்பார். எதையும் தனக்காக வைத்துக் கொள்ளாமல் அடுத்தவர்களுக்காக கொடுக்கக்கூடியவராக இருப்பார். சுக்கிரன் அனுபவிக்கிறவராக இருப்பார். காசு பணம் இருந்தால் கூட அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு இது வேணும் இல்லையா, தைரியம் வேணும், யோகம் வேணும் இல்லையா? பணத்தை மட்டும் வைத்து குமித்து வைத்து கொண்டு ஒரு வெறுமனை எளிமையாக இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இவங்கள மாதிரி இல்லாமல் பணத்தையும் சம்பாதித்து அந்த பணத்தை சுகமாக செலவு செய்ய வைக்கக்கூடியவர் இங்கே அந்த சுக்கிரன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம். சொகுசாக இருக்க விரும்புவார். ஒரு சாதாரண ஒரு டிக்கெட்டில் போக மாட்டார், ஏசி கிளாஸில் தான் போவார். சாதாரண கார் வாங்க மாட்டார், பெரிய கார் தான் வாங்குவார். எதையும் அந்தஸ்து கௌரவத்தோடு சொகுசாக வைக்கக்கூடியவராக இந்த சுக்கிரன் இருப்பார். சனியை எடுக்கிறீங்கன்னா உழைத்தே ஆக வேண்டிய ஒரு கிரகம். எப்போதும் ஒரு நிலையில உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய, மற்றவர்களை சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு கீழ்ப்படிதலாகவே இருந்து இருக்கக்கூடிய ஒரு குணமுள்ளவராக, பழையவைகளை சிந்தித்து சிந்திப்பவராக, நிதானம் உள்ளவராக, பலசல சுகம் காணக்கூடியவராக, உழைப்பில் சுகம் காணக்கூடியவராக, ஆன்மீக எண்ணங்கள் அதிகம் உள்ளவராக, பற்றற்று இருக்கின்றவராக, சாமியாரா போறவராக இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய குணம் கொண்டவராக சனி இருப்பார். ஐயா நவ கிரகங்கள்னு சொல்றீங்க, ஏழு தான் சொல்லியிருக்கிறீங்க, மிச்சம் ரெண்டு இருக்கே. இந்த ராகு கேதுக்களுக்கென்று தனி குணங்கள் இல்லை. அவைகள் எந்த வீட்டில் யாரோடு இருக்கிறதோ அவர்களுடைய குணங்களை பிரதிபலிப்பவராக இருப்பார்கள். ஆக இந்த இடத்துல நவ கிரகங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு வந்து எளிமையாக சொல்ல முடிந்திருக்கிறது. இப்போ இன்னொன்று கேள்வி கேட்டார்ல, அவங்க யார் யார் என்னென்ன தருவாங்கன்றது, அதே வேணா இந்த நவ கிரகங்களுடைய பண்புகள் என்கின்ற தலைப்பில் நாளைக்கு பார்க்கலாம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.